தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்த விவகாரத்தில் பாஜகவை சேர்ந்த ஒன்றிய அமைச்சர் shobha karandlaje மன்னிப்பு கேட்டிருப்பது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். வணக்கம் ராம்ஜி, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அது பெங்களூரில் உள்ள ராமேஸ்வரம் கஃபேயில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு தமிழ்நாட்டை சேர்ந்த நபர்தான் காரணம் என ஒன்றிய இணையமைச்சர் shobha karandlaje பேசியது சர்ச்சை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக திமுக சார்பில் அளிக்கப்பட்ட புகாரில் இரு பிரிவினரிடையே கலவரத்தை தூண்டுதல் உள்ளிட்ட நான்கு பிரிவுல கீழ் அந்த ஒன்றிய அமைச்சர் சோபா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்ய கோரி இந்த ஒன்றிய அமைச்சர் சோபா சார்பில் உயர்நீதிமன்றத்தில் மனுவும் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு ஏற்கனவே விசாரணைக்கு வந்தபோது செய்தியாளர் சந்திப்பு நடத்தி சோபா மன்னிப்பு கோரினால் ஏற்க தயாராக இருப்பதாக அரசு தலைமை வழக்கறிஞர் சி எஸ் ராமன் நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள். இந்த நிலையில இந்த வழக்கு மீண்டும் நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு இந்த விசாரணை வந்தபோது ஒன்றிய அமைச்சரான சோபா சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி மன்னிப்பு கோருவதில் சில சிக்கல் உள்ளதாகவும் இந்த விவகாரம் தொடர்பாக ஏற்கனவே எக்ஸ் தளத்துல மன்னிப்பு கேட்கப்பட்டு விட்டதாகவும் நீதிமன்றத்தில் வாதங்கள் வைத்தார்கள். முதலமைச்சரின் கருத்தை பெற்ற செய்தியாளர் சந்திப்பு மன்னிப்பு கோரினால் ஏற்றுக் கொள்ளப்படும் என நீதிமன்றத்தில் அரசு தலைமை வழக்கறிஞர் சி எஸ் ராமன் தெரிவித்தார்கள். இந்த வழக்கு இந்த ஒத்திவைக்கப்பட்ட நிலையில ஒன்றிய இணையமைச்சர் அவர்கள் சார்பில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில தமிழக மக்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்த கருத்து தெரிவித்ததற்கு தமிழ்நாடு மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்வதாக நீதிமன்றத்தை ஒன்றிய அமைச்சர் சோபா சார்பில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை பதிவு செய்து கொண்ட நீதிபதி இந்த வழக்கு விசாரணை நாளை மறுதினம் வந்து ஒத்தி வச்சிருக்காங்க.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்ஜி.